இந்த மறவர்கள், கொண்டையங்கோட்டை மறவர்களோ கள்ளரோ மறவரோ அகமுடையாரோ அந்த அதுக்காக அமைப்பு வச்சு நடத்தக்கூடிய முக்குலத்தோர் அமைப்புகளோ யாராவது பேசணும்ல. உங்கள் வீட்டில் வந்து நின்று இந்த மாதிரி கேட்டுட்டு போனால் நீங்கள் பாட்டு இப்படி தான் இருப்பீங்களா? உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். போன வாரத்தில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னா, திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய பாளையங்கோட்டை அரசு அருங்காட்சியகத்தில் இருக்கக்கூடிய ஒரு நடுக்கல், அதாவது எப்படின்னா வடுக படையெடுப்பு, வடுகர்கள் வெங்கலராசன் படையெடுப்பு இங்கே தமிழ்நாட்டுக்கு வரும்போது எதிர்த்து நின்று சண்டை போட்ட கொண்டையங்கோட்டை மறவர்களுடைய நடுக்கல்கள் வந்து அங்கே இருக்குது. இந்த நடுக்கல்ல அவமதிக்கிற வகையில் கல்யாண சுந்தரம் அப்படிங்கிற நபர் வந்து அந்த அருங்காட்சியகத்துக்கே போய் இவங்கெல்லாம் வந்து சண்டை போடலை, இவங்கெல்லாம் வந்து பெருசாக ஒன்றும் சண்டை போடலை, இவங்க தமிழர்களே கிடையாது. அந்த அருங்காட்சியகத்தில் அந்த நடுக்கல்லானது தொல்லியல் துறையால் படியெடுக்கப்பட்டு மிகவும் ஆதாரபூர்வமாக அரசு அருங்காட்சியகத்தில் அரசுகளோட வெளியிடப்பட்ட ஒரு நடுக்கல். இந்த நடுக்கல் இருக்கக்கூடிய இடத்துல போய் மறவர்களை மிகவும், அதாவது முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்த முன்னோர்களை அவமதிக்கக்கூடிய வகையில் வந்து பேசியிருக்காரு கல்யாண சுந்தரம் அப்படிங்கிற கரிகாலன் அப்படின்னு அறிமுகப்படுத்திக்கிற அந்த நபர் வந்து மிகவும் தவறான முறையில் வந்து பேசியிருக்காரு. அது எப்படி அந்த மாதிரி அவங்களுக்கு பேச மனசு வருதுன்னு தெரியல. முன்னோர்கள் இதை என்னதான் ஜாதி, சமுதாயம், மதம் இதெல்லாம் பேசினாலுமே ஒரு போரிட்டு முன்னோர்கள் வந்து இறந்திருக்காங்க. அவங்களோட நடுக்கள் தெய்வமாக வணங்கக்கூடிய ஒரு நடுக்கள். அதை வந்து இந்த அளவுக்கு வந்து தன்னுடைய சுய லாபத்துக்காக, தன்னுடைய சுய ஜாதி அரிப்புக்காக இவ்வளவு கேவலமாக பேசியிருக்காரு அந்த நபர். இது ஒட்டுமொத்த தமிழர்களுமே, தமிழ் குடிகளுமே, நீங்கள் வந்து எந்த மறவர்கள் தான் அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. ஒட்டுமொத்த தமிழ் குடிகளோட வரலாற்றையுமே மிகவும் கீழ்த்தரமாக பேசியிருக்காரு அந்த நபர். ஏனென்றால் அந்த வடுக படையெடுப்பு வரும்போது நம்ம வெட்டும்பெருமாள் பாண்டியத்தேவரோட மகன் செல்லப்பெருமாள் பாண்டியரோட நடுக்களும் அதில் இருக்குது. அப்படி மிகவும் தெளிவாக இருக்கக்கூடிய நடுக்கள் அந்த வடுக படையெடுப்பு வரும்போது மிகப்பெரிய அளவில் எதிர்த்து போரிட்டு சண்டையிட்டு அந்த போரில் அந்த நபர்கள் எப்படி இறந்தாங்க, அந்த மாவீரர்கள் எப்படி இறந்தாங்க அப்படின்னு ரொம்ப டீட்டெயிலாக அந்த நடுக்கல்கள் வந்து எடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த நடுக்கல்லை வந்து அசிங்கப்படுத்தணும். வெட்டும்பெருமாள் பாண்டியர் வந்து மிகவும் தெளிவாக அந்த நடுக்கல்லாம் எடுத்திருக்காரு. அதாவது அதில் வந்து இவர் வந்து ஒரு ஆங்கிலேயர் எழுதினார் ஒரு குறிப்பு காட்டுறார் இல்லையா, அந்த குறிப்பிலையுமே வெங்கலராஜனை கொண்டையங்கோட்டை மறவர்கள் கொண்டார்கள் அப்படின்னு மிகவும் தெளிவாக இருக்குது. ஆனால் அதையுமே இவன் வந்து கரிகாலன் வந்து கொண்டையாங்கோட்டை மறவர்கள் வந்து வெட்டும்பெருமாள் பாண்டியரை கொண்டார் அப்படின்ட்டு ரொம்ப தவறாக இந்த வாட்ஸ்அப்லலாம் வந்து தப்பு தப்பாக மெசேஜ் வரும்ல, அந்த மாதிரி அதோட முழு வடிவம் தான் இவர். இந்த வாட்ஸ்அப்லாம் இந்த ஃபார்வர்ட் மெசேஜ் தப்பு தப்பாக பொருளையெல்லாம் வதந்தியெல்லாம் அனுப்புவாங்கல்ல, அது யாருன்னு நமக்கு தெரியாது. அந்த ஆள் தான் இவர். அதில் அந்த நீங்களே எடுத்து பாருங்கள், அந்த காணொலிகளில் மிகவும் தெளிவாக எழுதப்பட்டிருக்கிறது. வெங்கலராஜனை கொண்டையங்கோட்டை மறவர்கள் கொன்றார்கள் அப்படின்னு. அதை இவர் வந்து வெட்டும்பெருமாள் பாண்டியரை வந்து கொண்டையங்கோட்டை மறவர்கள் கொன்றார்னு அப்படியே மாற்றி பேசுறார். இங்கிலீஷும் படிக்க தெரியாது, கல்வெட்டும் வாசிக்க தெரியாது. கல்வெட்டில் அரசு நிலை நின்ற வெட்டும்பெருமாள் பாண்டியத்தேவரின் மகன் செல்லப்பெருமாள் பாண்டியர் கொண்டையங்கோட்டை மறவரில் அப்படின்னு மிகவும் தெளிவாக வந்து இருக்குது. தமிழும் வாசிக்க தெரியல, ஆங்கிலமும் வாசிக்க தெரியல. இப்படி ரொம்ப தெளிவாக இருக்கக்கூடிய ஒரு கல்வெட்டை வந்து இஷ்டத்துக்கு வீடியோ போட்டு என்ன வேணாலும் பேச, சொந்தமாக கல்வெட்டும் கிடையாது, சொந்தமாக ஒரு ஆதாரமும் கிடையாது, போர் பண்ண ஒரு ஆதாரமும் கிடையாது, போருக்கு போனதுக்கான ஒரு ஆதாரம் கிடையாது, வளரி வச்சிருந்த ஆதாரமும் எந்த ஆதாரமும் கிடையாது. ஆனால் இஷ்டத்துக்கு வந்து வீடியோ ஒரு யூடியூப் சேனல் இருக்கனால வந்து நம்மக்கிட்ட அந்த அளவுக்கு வியூவர்ஸும் கிடையாது. நம்ம வீடியோ போட்டாலும் வந்து நம்ம பசங்க சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. ஆனால் அவங்கக்கிட்ட வந்து அவ்வளவு சப்போர்ட், அதனால இஷ்டத்துக்கு பேசுகிறாங்க. அவங்க ஒரு வீடியோ போட்டாலே வந்து அண்ணன் சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணு கமெண்ட் பண்ணுறதுக்கு லட்சக்கணக்கான பேர் இருக்காங்க. அப்படிங்கிறதுக்காக என்ன வேணாலும் பேசலாமா? கொஞ்சம் கூட மனித தன்மை வந்து வேண்டாமா? ஒரு இவ்வளோ தூரம் போரில் வந்து இறந்துருக்காங்களே, அவங்க எந்த அளவுக்கு எண்ணி இறந்துருப்பாங்க. நம்ம இன்னைக்கு செத்தா நாளைக்கு நம்ம வந்து நம்மளுடைய சந்ததிகள் வந்து நம்ம நாளைக்கு நம்ம பேர் நிற்கும். அவங்களுக்கு தெரியாது, அவங்க ஓடி ஒளிஞ்சிருக்க முடியாது, அவங்க எங்கேயாவது ஒரு பண்ணையில் வேலை பார்த்துட்டு போயிருக்க முடியாதா? எதற்காக போரில் போய் சாவுன்னு தெரிஞ்சு தான் மறவர்கள் போருக்கு போவாங்க. ஏன் பேர், இந்த பேரை வந்து இழந்துடக்கூடாது. நம்ம ஒளிஞ்சு நின்றுட்டு இருந்து ஒளிஞ்சு நின்று ஓடி போயிட்டோம்னா வந்து அந்த பேர் போயிடும். செத்தாதான் காலங்காலத்துக்கு பணம் சம்பாதிக்கிறதுக்காகவோ சாப்பிட்டு உயிர் வாழ்றதுக்கோ மறவர்களோட வாழ்க்கை கிடையாது. அது அந்த போரில் வந்து நின்று சாகணும், அதுதான் மறவர்களோட வாழ்க்கையோட நெறியே. ஆனால் இந்த கல்வெட்டை அதுவும் திருநெல்வேலியில் வந்து நின்று அசிங்கப்படுத்திட்டு போகிறாரு. ஆனால் இதை வந்து கேட்கறதுக்கு தமிழ் சமூகத்தில் யாருமே கிடையாது. அட்லீஸ்ட் அந்த மறவர்கள், கொண்டையங்கோட்டை மறவர்களோ கள்ளரோ மறவரோ அகமுடையாரோ அந்த அதுக்காக அமைப்பு வச்சு நடத்தக்கூடிய முக்குலத்தோர் அமைப்புகளோ யாராவது பேசணும்ல. உங்கள் வீட்டில் வந்து நின்று இந்த மாதிரி கேட்டுட்டு போனால் நீங்கள் பாட்டு இப்படி தான் இருப்பீங்களா? உங்கள் வீட்டில் வந்து யாராவது வந்து இருந்துட்டு இதெல்லாம் ஒரு வீடா, இது என்னோட வீடு, ஏன் சொத்து, இவங்களாம் வீடே கிடையாது அப்படின்னா நீங்கள் பாட்டு இருப்பீங்களா? நாளைக்கு வந்து நம்ம அமைப்பு முக்குலத்தோர் சமுதாயத்தோட அமைப்புகள் தலைவர்கள்லாம் ஏன் கேட்காம இருக்கீங்கன்னா, நம்ம போய் கேட்டால் வந்து அந்த ஊரில் வந்து யாராவது நம்ம கட்சியில் சேருவாங்களா அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? வெட்டும்பெருமாள் பாண்டியரோ அவரோட மகன் செல்லப்பெருமாள் பாண்டியரோ வந்து உங்கள் கட்சியில் வந்து சேர்ந்து உறுப்பினராகி நிர்வாகி ஆனால் மட்டும்தான் நீங்கள் போய் கேட்பீங்க. நீங்கள் ஃபார்வர்ட் பிளாக் கட்சி இருக்குது, எந்த கட்சி இருந்தாலும் எடுத்து சரி, இந்த கட்சியில் வழக்கறிஞர்கள் இருக்கீங்க, வழக்கறிஞர்களே தலைவராக இருக்கீங்க, அட்லீஸ்ட் ஒரு அவன் பேரில் வந்து ஏதாவது ஒன்று பண்ணலாம்ல, எதுவுமே பண்ண மாட்டேங்கிங்க. அட்லீஸ்ட் கேள்வியாவது கேட்கல. நாளைக்கு நாங்கள் இப்படிலாம் பண்ணோம், உங்கள் ஆளுங்க யாருமே கேட்கல அப்படின்னு தான் அவங்க வெளிப்படையாக சொல்கிறாங்க. அவங்க வழக்கம் போல் எல்லாம் பேசிட்டே வராங்க. ஆனால் உங்கள் தலைவர்கள் யாருமே கேட்கலப்பா, நீ மட்டும் ஏன் கேட்க? நீங்கள் கேட்காது அப்படிங்கிறதே அவன் ஒரு ரெக்கார்டு எடுத்து வச்சிருக்கான். யாரும் நாங்கள் பேசுகிறது உண்மை, அதனால தான் யாரும் கேட்க மாட்டேங்காங்க அப்படின்னு அவன் பேசுகிறான். அப்போ நீங்கள் வந்து கேட்கணும்ல. அதாவது நீங்கள் என்ன நினைக்க, ஒரு தெருவில் ஏதாவது ஒரு பிரச்சனைனா போய் கேட்டால் அந்த தெருவில் உள்ள பசங்கள்லாம் வந்து கட்சியில் சேர்ந்துருவாங்க. ஆனால் இங்கே போய் தொல்லியல் துறையில் போய் வெட்டும்பெருமாள் பாண்டியருக்காகவும் செல்லப்பெருமாள் பாண்டியருக்காகவும் பேசினா வெட்டுப்பெருமாள் பாண்டியரோ செல்லப்பெருமாள் பாண்டியரோ வந்து கட்சியில் வந்து சேரவா போகிறாங்க அப்படின்னு தான் நீங்கள் இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய தலைவர்கள் வந்து சமுதாய அமைப்பு வச்சுருக்கீங்க, சமுதாயத்துக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா வந்து கேட்கணும். முக்கியமாக இது நம்ம முக்குலத்தோட வரலாறு வந்து 5000 வருடம் பாரம்பரியம் கொண்ட ஒரு வரலாறு. இதை வந்து இந்த சல்லி பசங்கள்லாம் வந்து இது பண்ணிட்டு போகிறாங்க. அதுக்கு காரணம் என்னென்னா அந்த வரலாற்றை அழிக்கணும். ஒரு சமுதாயத்தை அழிக்கணும்னா அந்த சமுதாயத்தோட வரலாறு அழிச்சா போதும். அதை தான் இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. தேவ சமுதாயத்தை அழிக்கணும்னா தேவ சமுதாயத்தை வரலாற்றை அழிக்கணும் அப்படின்னு தான் பேசிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் காணொலியை பேசி எல்லாமே மாற்றிட்ட பிறகு நீங்கள் எங்கே போய் யார்கிட்ட போய் சொல்லுவீங்க?
அது வந்து என்னன்னா களத்தில் என்ன இருக்கோ அதான் அரசியல். நீங்கள் களத்தில் வீட்டில் உட்காந்து நாம தான் பாண்டியன் கண்ணை மூடிட்டு உட்காந்துட்டு இருந்தீங்கன்னா வெளியே இருக்கிற அவ்வளோ பொருளையும் தூக்கிட்டு போவான், ஆதாரத்தை தூக்கிட்டு போயிடுவான். கல்வெட்டு இருக்கிற கல்வெட்டு கண்ணு முன்னாடி இருக்கிற கல்வெட்டே வந்து இந்த மாதிரி மாற்றி பேசுகிறாங்க. ஒரு வார்த்தை கேளுங்க. நீங்கள் வந்து பதிலுக்கு அவன் வந்து அவன் பண்ணுறதை பண்ணிட்டு இருக்கணும். அட்லீஸ்ட் நம்ம கேட்கணும்ல, எதிர்ப்பு இருக்கணும்ல. இந்த சில இடங்கள்லாம் போனால் எதிர்ப்பு இருந்தால் தான் அந்த இடத்துல வந்து அவன் அதை பற்றி பேச மாட்டாங்க. கவர்மெண்ட்டும் நம்மளை திரும்பி பார்க்கும், காவல்துறையும் நடவடிக்கை இருக்கும். எதிர்ப்பே இருக்காது அப்படின்னா அது என்ன மாதிரியான ஒரு மனநிலைன்னு தெரியல. தேவர் சமுதாய தலைவர்கள் வந்து தேவர் சமுதாய தலைவர்கள் தானா, இல்லை வந்து திராவிட கட்சிகளுக்கும் தேசிய கட்சிகளுக்கும் நீங்கள் வந்து ஆள் சேர்க்கக்கூடிய வந்து கான்ட்ராக்டரா அப்படின்னு தெரியல. இந்த நாங்கள் ஒரு 1000 பேர் வச்சுருக்கோம், உங்கள் தேசிய கட்சிக்கு கான்ட்ராக்டராக நாங்கள் இருக்கோம், திராவிட கட்சிக்கு கான்ட்ராக்டராக நாங்கள் இருக்கோம் அப்படின்னு ஒரு கான்ட்ராக்டராக நீங்கள் இருக்கீங்க. சரி, இப்படி தான் கடைசி வரைக்கும் இருக்க போகிறீங்களா? அட்லீஸ்ட் ஒரு சமுதாயத்துக்காக இவ்வளோ தூரம் இளைஞர்கள், எத்தனை இளைஞர்கள் போஸ்டர் ஒட்டியிருப்பாங்க. எதுக்காக போஸ்டர் ஒட்டுறாங்க? நம்ம சமுதாயத்துக்கு ஒரு பிரச்சனைனா கேட்பாங்க அப்படின்னு தான். கொஞ்சமாவது மனசாட்சியோட தேவர் சமுதாய தலைவர், தேவர் சமுதாய தலைவர் இந்த பசங்கள்லாம் பின்னாடி வராங்கல்ல, அது எதற்காக வராங்க? அவங்களோட வரலாறு ஒரு பிரச்சனைனா இந்த பிரச்சனைகள்லாம் இருக்குங்கிறதே நிறைய இளைஞர்களுக்கு தெரியாது. அட்லீஸ்ட் அதை சொல்லவா செய்யணும்ல. நீங்கள் ஒரு தலைவராக உங்களை நம்பிட்டு இருக்காங்க இந்த பசங்களும் இந்த சமுதாயமும். இப்படி ஒரு பிரச்சனை இருக்குப்பா அப்படின்னு மேடையில் பேசவா செய்யணும்ல. 100 பேர், ஒரு 10 பேர், 20 பேர் மேடையில் கூடுறீங்க, இவ்வளோ பிரச்சனை நம்ம சமுதாயத்தில் நடந்துட்டு இருக்கு, அதை பேசணும்ல. பேசவே மாட்டேங்கிங்க. ஏன்னா பேசணும் எதுக்கு நமக்கு வம்பு? எதுக்கு வம்புன்னா நீங்கள் சமுதாய தலைவர்களாகவே கட்சியை ஆரம்பிச்சிருக்க கூடாது. அட்லீஸ்ட் வந்து இனிமேலாவது வந்து பேசுங்க. ஏதோ நான் ஒரு உரிமையோட நம்ம சமுதாயத்தில் கேட்கணும்னு கேட்குறேன். நீங்கள் வந்து கோவப்பட்டாலும் சரி, கோவப்பட்டு என் மேலே கேஸ் போட்டாலும் சரி, நீங்கள் வந்து அந்த மாதிரியும் சில தலைவர்கள் வந்து பண்ணுவாங்க. அப்படிங்க நம்ம தலைவர் ஏன் இவன் அதுக்கு நம்ம கேட்கான், நம்ம நம்ம இஷ்டத்துக்கு இருக்கோம், இவன் பாட்டுக்கு இஷ்டத்துக்கு பேசிகிட்டு இருக்கான் அப்படின்னு கூட நினைப்பீங்க. ஆனால் இது வந்து வெட்டும்பெருமாள் பாண்டியருக்காகவும் அந்த வடுக படையெடுப்பில் இறந்த அந்த 11 வீரர்களுக்காகவும் அவங்க உயிரே விட்டுருக்காங்க. அட்லீஸ்ட் அவங்களுக்காக ஒரு காணொலியாவது போடுவோம் தான். நன்றி உறவுகளே, ஜெய்ஹிந்த்.
முதல் நடைமுறை என்னன்னா, இங்க வந்த தெருவில் வரும்போது நாங்க பாண்டியா வாங்கணும். இது சொல்லலைன்னா மறுநாள் அவனுக்கு அடி.